பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாமெல்லாம் ஷாபானுடைய இறுதி நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு ஒரு 4-5 நாள், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் இவ்வளவுதான் இருக்குது. புதன்கிழமையுமே ஷக்கா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ரமலானை அடைந்து விடுவோம் அல்லாஹ்வுடைய தௌஃபீகால். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான், குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமின் ஹாலியா என்ற ஒரு வசனம். குலு, நீங்க சாப்பிடுங்க நல்லா, வஷ்ரபு நல்லா பருகுங்கள், தண்ணீர் மற்றும் ஹலாலான பானங்களை. எத்தனை ஹலாலான பானங்கள் எல்லாம் வச்சிருக்கான். ஆனா இன்னைக்கு பாருங்க, டாஸ்மாக்ல எவ்வளோ பெரிய கூட்டம், தியேட்டர்ல இல்லாத கூட்டம், பெரிய பெரிய மால்ல இல்லாத ஒரு கூட்டம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மார்க். அல்லாஹ் அக்பர், நவுசுபில்லா, அல்லாஹ் பில்லா, அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. மதுவுக்கு அடிமையாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் மிகையல்ல. அப்படி அல்லாஹ் ஹலாலான சாப்பாடை சாப்பிட சொல்றான். குலு, சாப்பிடுங்கள், யாரையும் ஏமாத்தாத. குறிப்பா சொந்த உழைப்புல சாப்பிடுறது இருக்கிற அந்த சுவையே வேறங்க. நல்ல ஹலாலான உணவுல நோன்பு வச்சுட்டு அந்த ஹலாலான உணவுல நோன்பு திறக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு சுவை இருக்கு பாத்தியா, இந்த உலகத்துல அந்த சுவைக்கு ஈடான சுவையே எதுவும் இல்லைங்க. அல்லாஹ் சொல்றா, பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமின் ஹாலியா, நீங்கள் ஃபில் ஐயாமின் ஹாலியா ஏற்கனவே வாழ்ந்த காலங்களில் பிமா அஸ்லப்தும் எதையெல்லாம் நற்காரியங்களாக செய்தீர்களோ அதற்கு பகரமாக சொர்க்கத்தை நல்லா சாப்பிடுங்க, நல்லா பருகுங்க. ஏன்னா அந்த மதுவும் ஹலால் ஆயிரும். எங்க? சொர்க்கத்துல. சொர்க்கத்துல ஹலாலா இருக்கிறதுனாலதான் இங்க செய்யாதீங்க என்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா வலியுறுத்துறான். அதற்கு மேல நிறைய விரிவுரை இருக்குது, தீமைக்கான ஆணி வேர் அடிப்படைன்னு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, அவ்வளவுதான். அல்லாஹ் எதை செய்ய சொல்றானோ அதை செய்யணும். இப்ப இந்த அடிப்படையில நோம்புடைய விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது பல ஹதீஸ்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு கதவு இருக்குது, லில் ஜன்னதி பாபுன், சொர்க்கத்துல ஒரு கதவு இருக்கிறது, யுகாலு லஹு அர்-ரய்யான், அந்த கதவிற்கு பெயரே ரையான் என்று சொல்லப்படும். லா யதுகுலுஹு இல்ல சாயிமூன், நோம்பாளிகளை தவிர வேற யாருமே அதுக்குள்ள போக முடியாது. நோ என்ட்ரி, எல்லோருக்கும் நோ என்ட்ரி, இல்ல சாயிமூன், நோம்பாளிகளை தவிர. அது மட்டுமல்ல, வஹுவ மவ்ஊதுன் பிலிகா இல்லாஹி, அல்லாஹு தஆலாவுடைய புறத்திலிருந்து வாக்குறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஃபி ஜஸாஇஹி நோம்புக்கு பகரமாக அல்லாஹ் சந்திக்கக்கூடிய வாக்குறுதி. அல்லாஹ் நம்மளை சந்திப்பான் இன்ஷா அல்லாஹ் கியாமத்துல. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் சொல்லுங்க, கேட்கிறவங்க சொல்லுங்க. இந்த ஹதீஸ் புகாரில இருக்கு, முஸ்லிம்ல இருக்குது. சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா, லிகுல்லி ஷையின், ஒவ்வொரு வஸ்துக்களுக்கும் பாபுன் ஒரு கதவு இருக்கிறது. பாபுல் இபாதத்தி, வணக்கத்திற்குரிய கதவு அஸ்ஸௌமு, நோம்பாக இருக்கிறது. லிகுல்லி ஷையின் பாபுன் வ பாபுல் இபாதத்தி அஸ்ஸௌமு. அதாவது ஒவ்வொரு வஸ்துக்களுக்கும், வீடுன்னு எடுத்துக்கிட்டா கதவு இருக்கும், கடைன்னு எடுத்துக்கிட்டா கதவு இருக்கும், வானத்திற்கே கதவு இருக்குது. மேராஜுடைய ஹதீஸ்ல நம்ம பார்த்திருக்கின்றோம், கதவு தட்டப்பட்டது, உள்ளிருந்து கேட்கப்பட்டது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் புகாரில, முஸ்லிம்ல, மற்ற ஹதீஸ் கிதாப்ல நமக்கு கிடைக்கும். எனவே ஒவ்வொரு வஸ்துக்களுக்கும் கதவு இருக்கிறது. பாபுல் இபாதத்தி, இபாதத்திற்கான கதவு என்ன என்றால், வணக்கத்திற்கான கதவு என்னவென்றால் அஸ்ஸௌமு, நோம்பா இருக்குது. நோம்பு வச்சிட்டாலே வணக்கத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஃபீல். முஸ்லிமுடைய ஒவ்வொரு அமலும் இபாதத் தான். ஆனால் அது முஸ்லிமுடைய அமலாக இருக்க வேண்டும், ஹலாலான அமலாக இருக்க வேண்டும். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது, நௌமு ஸாயிமி இபாதத்துன். நோம்பாளி தூங்குறாங்கல்ல, நோம்பாளியுடைய உறக்கம் தூக்கம் இபாதத்துன், வணக்கமாக இருக்குது. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. நோம்பாளி நோம்பை வைத்துக் கொண்டு அந்த நோம்புடைய நிலையில உறங்குவது, படுப்பது, தூங்குவது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பது இபாதத்துன், வணக்கமாக இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்ட ஹதீஸ் நமக்கு கிடைக்கிறது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் அபி அவுஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்றாங்க. தைலமில ரிவாயத் இருக்குது. இன்னொரு ஹதீஸ் இருக்குது, லிஸ் சாயிமி ஃபர்ஹத்தான், நோம்பாளிகளுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நோம்பாளி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, ஃபர்ஹத்தான், இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன, இரண்டு சுப செய்திகள் இருக்கின்றன, இரண்டு சந்தோஷங்கள் இருக்கின்றன, இரண்டு இன்பத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஒன்று ஃபர்ஹத்துன் இந்தல் இஃப்தார், நோன்பு திறக்கும் போது ஒரு மகிழ்ச்சி. அந்த முதல் பேரிச்ச கனியுடைய பீஸ், அந்த துண்டு வாய்க்குள்ள போகும் பொழுது, முதல் தண்ணீருடைய மிடர் வாய்க்குள்ள போகும்போது என்ன சுகம், என்ன சுகம். அது ஈடா ஏதாவது இருக்காங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இன்னொன்னு என்ன? ஃபர்ஹத்துன் இந்த லிகாய் ரப்பிஹி. இன்னொன்னு அல்லாஹ்வுடைய சந்திப்பு இருக்கிறது நோம்பாளிகளுக்கு. ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல நம்ம படிச்சோம், புகாரி முஸ்லிம்ல இருக்குது. ஓஹோ மௌஊதுன் பிலிகாஇல்லாஹி தஆலா மின் ஜஸாஇஹின்னு படிச்சோம். அந்த அல்லாஹ்வுடைய சந்திப்பு இருக்கிறதே அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அதற்கான சமமான ஒரு நியமத்தே அருட்கொடையே கிடையாது, சொர்க்கமே கிடையாது. அதுக்கு பிறகுதான் சொர்க்கம் போறான். கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதான் ஃபர்ஹத்தான். இந்த ஹதீஸ் புகாரில் முஸ்லீம்ல இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. இன்னொரு ஹதீஸ் இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நோம்புடைய ஃபதீலத்துல இதா தஹல ஷஹ்ரு ரமதான, ரமலானுடைய மாதம் ஆரம்பித்து விட்டால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னதி, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன. வஹுலிகத்தின் நார், நரகத்துடைய கதவு மூடப்படுகிறது. வ சுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். வனாதா முனாதியன், அல்லாஹுடைய மலக்குமார்கள் அழைக்கிறார்கள், அறிவிப்பு செய்கிறார்கள். யா பாகியல் ஹைர், யா பாகியல் ஹைரி, நல்லதை செய்யக்கூடியவர்களே, ஹலும்ம, நல்லது செஞ்சுக்குங்க. வயா பாகிய ஷர்ரி அக்சிர், கெட்டது செய்யக்கூடியவர்களே கெட்டதை விட்டுருங்கன்னு அறிவிப்பு செய்யறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்லது செய்யறதுக்காகவே அல்லாஹு தாலா நம்முடைய பயிற்சிக்காக ஒரு மாதத்தை கொடுக்க இருக்கின்றான். அதுதான் ரமலானாக இருக்கிறது. நாம் நல்லது செய்வதற்காகவே உருவாக்கப்பட்ட உம்மத், உருவாக்கப்பட்ட சமூகம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு முஸ்லிம் ஆண் பெண்ணும். இந்த ஹதீஸ் திர்மிதில, இப்னு மாஜால, ஹாக்கிம்ல இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. இன்னொரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அல்லாஹு தாலா வாலிபர்களை பார்த்து பெருமைப்படுகின்றான். அதுவும் வணக்கசாலியான வாலிபர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, வாப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, வாலிபர்கள் வாலிப வயசுல அல்லாஹ்வை நினைப்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா யுபாஹி மலாயிகத்தன், மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டி பேசுகின்றான். என்னவென்று தெரியுமா? பிஷாபில் ஆபித், வணக்கசாலியான வாலிபரை பார்த்து, என்னுடைய வாலிப அடியான் பார், எப்படி வணங்குறான், எப்படி தொழுகிறான், எப்படி நோன்பு வைக்கிறான், எப்படி ஹஜ் உம்ரா செய்யறான், எப்படி தான தர்மங்களை தூக்கி வீசுறான்.
என்னை போன்று வள்ளலாக இருக்கின்றாய் என்று பெருமை பாராட்டி அல்லாஹு தஆலா கூறுகின்றான். ஃபயகூலு, அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான், ஐயுஹ ஷாபு தாரிகு ஷஹ்வத்தஹு லிஅஜ்லி, எனக்காக உன்னுடைய மனோ இச்சையெல்லாம் விட்டுட்டியேன்னு சொல்றான். பகல் நேரத்துல, நோன்பு நேரத்துல, நோன்பு இல்லாத நேரத்துல சாப்பிடுறது ஹலால். இன்னைக்கு சாப்பிடலாம் பகல்ல, ஷாபான்ல, ரமலான்ல சாப்பிட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனவே அஷாபு வாலிபனே, அத்தாரிகு விடக்கூடிய வாலிபனே, ஷஹ்வத்தஹு தன்னுடைய ஷஹ்வத்தை, தன்னுடைய மனோ இச்சையை, அஜ்லி எனக்காக என்று அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். அல் முபத்திரு ஷபாபஹு லீ, தன்னுடைய வாலிப பருவத்தை எனக்காக செலவிடக்கூடியவராக இருக்கிறாயே என்று அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். அப்ப சொல்லிட்டு சொல்றா, நீ எப்படி இருக்கிறன்னு சொன்னா என்னுடைய குறிப்பிட்ட சில மலக்கை போன்று இருக்கிறாய் என்று அல்லாஹ் தஆலா பெருமை பாராட்டுறான். அந்த நீ வாலிபனாக இருக்கக்கூடிய, வணக்கசாலியாக இருக்கக்கூடிய நீ, இந்தி என்னிடத்தில் கபாதி மலாய்க்கத்தி என்னுடைய சில மலக்குகளை போன்று இருக்கிறாய் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இந்த ஹதீஸ் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்றாங்க. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இவ்வளவு விஷயங்களை அல்லாஹு தஆலா ரமலான் வைத்திருக்கின்றான். ஆகையால் வரக்கூடிய ரமலானை நாம் வீணாக்கி விடக் கூடாது. நாம் ஒரு டார்கெட், ஒரு முடிவு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகை, ஃபர்தான தொழுகை தொழுதே தீர்வோம் இன்ஷா அல்லாஹ். நோம்பு வைத்தே தீர்வோம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓத ஆரம்பிங்க, அதனுடைய தர்ஜுமா பார்க்க ஆரம்பிங்க, ஹதீஸ் கிதாப் பாருங்க. Tirmidhi, Ibn Majah, Bukhari, Muslim, Abu Dawud, Nasai, Mishkat குவிந்து இருக்கிறது. அல்லாஹுடைய விஷயங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரத்துக்கள், அவருடைய அறிவிப்புகள், இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு தருணம்தான் நமக்கு ரமலானாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் முழுமையா நம்ம வந்து ஒரு கிளீனா ஒரு தர்த்தீபுடன் ஒரு பிளான் பண்ணி அமல் செய்தோம்னு சொன்னா மற்ற 11 மாதங்களில் அதை நாம் ஃபாலோ பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.